வணக்கம். யோசிச்சு பாருங்களேன், நம்ம முழு பிரபஞ்சத்தையுமே ஒரு படமா, ஒரு முழு நீள சினிமாவா பார்த்தா எப்படி இருக்கும்? சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த அலசல் அந்த ஒரு பிரம்மாண்டமான கனவை பத்தி தான்.
சரி, இப்போ இந்த கேள்விக்கே வருவோம். நாம பேச போறது இதுவரைக்கும் யாருமே செய்யாத ஒரு விஷயம், ஒரு பிரம்மாண்டமான வானியல் திரைப்படத்தை உருவாக்குற ஒரு திட்டத்தை பத்தி. இது சும்மா போட்டோக்களை ஒன்னா சேர்த்து வச்ச ஆல்பம்லாம் இல்ல, பிரபஞ்சத்தோட ஒரு முழு நீள அனிமேஷன் படம் மாதிரி.
அப்போ இந்த பிரம்மாண்டமான படத்தை எடுக்க போற கேமரா எது? அதுதான் வேரா சி ரூபின் வானாய்வகம். அதோட கேமராவோட பவர் தான் இந்த நம்பர். யோசிச்சு பாருங்க, வானியலுக்காகவே இதுவரைக்கும் கட்டுனதுலயே இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய டிஜிட்டல் கேமரா. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூறு மெகா பிக்சலுக்கு சமம்.
இந்த கேமராவோட பவரை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணுமா? இந்த ஒப்பீட்டை பாருங்க. இடது பக்கம் நீங்க பாக்குறது ரூபின் தொலைநோக்கியோட பார்வை. வலது பக்கம் அந்த சின்ன புள்ளி இருக்கே, அதுதான் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியோட பார்வை. பாத்தீங்களா, ஒரே நேரத்துல வானத்தோட எவ்ளோ பெரிய ஏரியாவை இதனால கவர் பண்ண முடியுதுன்னு.
இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, மாறிக்கிட்டே இருக்கிற நம்ம பிரபஞ்சத்தை ஒரு மேப் மாதிரி உருவாக்குறது தான். ஒவ்வொரு ராத்திரியும் சுமார் இருபது டெராபைட் டேட்டாவை இது உருவாக்கும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, அடுத்த பத்து வருஷத்துக்கு தொடர்ந்து நடக்க போகுது. அப்ப யோசிச்சு பாருங்க, பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அசைவையும் நாம ஒரு படம் மாதிரி பார்க்க போறோம். சரி, இவ்ளோ நேரம் இந்த நம்பவே முடியாத டெக்னாலஜியை பத்தி பேசிட்டோம். ஆனா இதுக்கு ஏன் இந்த பேர் வச்சாங்க? இந்த அற்புதமான கருவிக்கு தன்னோட பேரை கொடுத்த அந்த பெண்மணி அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
வாங்க, அந்த பேருக்கு பின்னாடி இருக்கிற கதையை பார்க்கலாம். யார் இந்த வேரா ரூபின்? அவரோட வாழ்க்கை பாதை எப்படி இருந்துச்சு? இப்போ இத பாருங்க, இது வெறும் வருஷங்களோட பட்டியல் இல்ல, அவங்க உடைச்செறிஞ்ச தடைகளோட பட்டியல். ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்க நிராகரிப்புகளையும் தடைகளையும் தான் சந்திச்சாங்க. பிரின்ஸ்டன் மாதிரியான பெரிய பெரிய யூனிவர்சிட்டிகள்லாம் அவங்க ஒரு பெண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக இடம் கொடுக்க மறுத்துச்சு. ஆனாலும் அவங்க தன்னோட பயணத்தை நிறுத்தவே இல்ல.
இந்த ஒரு சம்பவம் போதும் அவங்க எவ்ளோ பெரிய பாகுபாட்டை சந்திச்சாங்கன்னு தெரிஞ்சுக்க. பாலோமர்ல பெண்கள் அனுமதிக்கப்படாத ஒரு இடம். அங்க தனக்கு ஒரு லேடிஸ் டாய்லெட் கூட இல்லைன்னு அவங்க சோர்ந்து போகல. ஆண்கள் கழிவறை படத்து மேல ஒரு காகித பாவாடைய ஒட்டி அந்த இடத்தோட முதல் பெண்கள் கழிவறைய அவங்களே உருவாக்குனாங்க. இது அவங்களோட விடாமுயற்சிக்கு ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணம்.
அவங்களோட இந்த வார்த்தைகளே அவங்க யாருன்னு நமக்கு சொல்லும். விருதுகளோ புகழோ அவங்களுக்கு முக்கியமா இல்ல, பிரபஞ்சத்தோட ரகசியங்களை கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான பரிசுன்னு அவங்க முழுசா நம்பினாங்க.
சரி, இப்போ அவரோட வாழ்க்கையில இருந்து அவங்க செஞ்ச அந்த மிகப்பெரிய அறிவியல் புரட்சிக்கு வருவோம். இது நம்ம அண்டவியல் பற்றிய புரிதலையே தலைகீழா மாத்தின ஒரு கண்டுபிடிப்பு. அவங்களோட இந்த ரிசர்ச்சை புரிஞ்சிக்க முதல்ல இந்த கேலக்ஸி ரொட்டேஷன் கர்வ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கேலக்சில இருக்கிற நட்சத்திரங்கள் அந்த கேலக்சியோட மையத்துல இருந்து எவ்வளோ தூரத்துல எவ்வளோ வேகமா சுத்துதுன்னு காட்டுற ஒரு கிராஃப் தான் இது.
அப்போ இருந்த அறிவியல் என்ன எதிர்பார்த்துச்சுன்னா, நம்ம சூரிய குடும்பத்துல மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சாங்க. அதாவது சூரியன்லேருந்து தள்ளி போக போக கிரகங்களோட வேகம் குறையிற மாதிரி கேலக்சியோட மையத்திலிருந்து தள்ளி இருக்கிற நட்சத்திரங்கள் மெதுவா தான் சுத்தும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க.
ஆனா வேரா ரூபின் பார்த்தது எல்லாரையும் அதிர்ச்சியோட உச்சத்துக்கு கொண்டு போச்சு. என்னன்னா, அந்த கேலக்சியோட விளிம்புல இருக்கிற நட்சத்திரங்களும் மையத்துக்கு பக்கத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் மாதிரியே பயங்கர வேகமா சுத்திட்டு இருந்துச்சு. இது இயற்பியல் விதிகளா மொத்தமா மீறுற மாதிரி இருந்துச்சு.
இந்த கேலக்சிஸ் எல்லாம் இவ்வளவு வேகமா சுத்துனா அப்பவே எல்லாம் செதறி போயிருக்கணுமே. அப்போ கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு பசதான் அதையெல்லாம் ஒன்னா புடிச்சு வச்சிருக்கு. அது என்ன? இந்த ஒரு கேள்விதான் அண்டவியலோட மிகப்பெரிய மர்மத்தையே ஆரம்பிச்சு வச்சது.
அந்த கேள்விக்கு வேரா ரூபின் கொடுத்த பதில்தான் ஒரு புரட்சிகரமான முடிவு. நம்ம பிரபஞ்சத்துல நம்ம பார்க்கிற எல்லா பொருட்களை விடவும் பல மடங்கு அதிகமா கண்ணுக்கே தெரியாத ஒரு பொருள் இருக்கு அப்படிங்கறதுக்கான முதல் உறுதியான ஆதாரத்தை அவங்க கொடுத்தாங்க. அதுக்கு பேர் தான் டார்க் மேட்டர்.
அவங்களோட கண்டுபிடிப்பு எவ்வளோ பெரியதுன்னு இந்த சார்ட் பார்த்தா உங்களுக்கு புரியும். நம்ம பார்க்கிற நட்சத்திரங்கள், கிரகங்கள், ஏன் நாம கூட எல்லாமே சேர்த்து பிரபஞ்சத்துல வெறும் அஞ்சு சதவீதம் தான். மீதி இருக்கிற தொண்ணூத்தஞ்சு சதவீதம் என்னன்னு நமக்கு தெரியாத மர்மமான விஷயங்களால ஆனதுன்னு அவங்க நமக்கு புரிய வச்சாங்க.
வேரா ரூபின் ஒரு மிகப்பெரிய மர்மத்தை கண்டுபிடிச்சாங்க. இப்போ அவங்க பேர்ல இருக்கிற இந்த தொலைநோக்கி அந்த மர்மத்துக்கு விடை தேட போகுது. வாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வேரா ரூபின் தொலைநோக்கி அவங்க ஆரம்பிச்சு வச்ச கதையோட அடுத்த அத்தியாயம். அவங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் கண்டுபிடிக்க, அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த மர்மங்களை ஆராயவே ஸ்பெஷலா டிசைன் செய்யப்பட்ட ஒரு கருவி இது. இந்த வானாய்வகத்துக்கு நாலு முக்கியமான வேலைகள் இருக்கு. முதல்ல டார்க் மேட்டர் மற்றும் டார்க் எனர்ஜியை பத்தி ஆழமா ஆராயறது. ரெண்டாவது, நம்ம பால்வெளி மண்டலத்தோட ஒரு த்ரீ டி மேப்பை உருவாக்குறது. மூணாவது, சூப்பர்னோவா, சிறுகோள்கள் மாதிரி வானத்துல திடீர் திடீர்னு நடக்கிற விஷயங்களை நோட் பண்றது. கடைசியா நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிற எல்லா பொருட்களையும் ஒரு கணக்கெடுக்கிறது. இது எல்லாமே அவங்க விட்டுட்டு போன வேலையோட தொடர்ச்சி தான்.
சரி, இப்போ நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். வேரா ரூபினோட மரபு. அதாவது அவங்க நமக்கு என்னத்தை விட்டுட்டு போயிருக்காங்க, அதை சுருக்கமா பார்க்கலாம்.
அவங்களோட மரபுக்கு பல முகங்கள் இருக்கு. ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பு, இன்னொரு பக்கம் அவங்களுக்கு பின்னாடி வர்ற பெண் விஞ்ஞானிகளுக்கு ஒரு வழிகாட்டியா, ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தாங்க. கடைசியா அவங்க பேர்லயே ஒரு வானாய்வகம் அவங்க தேடல இன்னும் முன்னெடுத்துட்டு போகுது.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியாகணும். அறிவியல் உலகத்துல நிறைய பேர் அவங்களுடைய இந்த கண்டுபிடிப்பு கண்டிப்பா நோபல் பரிசுக்கு தகுதியானதுன்னு சொல்றாங்க. ஆனா அது அவங்களுக்கு கிடைக்கவே இல்ல. இது ஒரு பெரிய புறக்கணிப்புன்னு பரவலான ஒரு கருத்து இருக்கு.
ஆனா உண்மையிலே அவரோட மரபு ஒரு பரிசை விட ரொம்பவே பெரியது. இந்த வானாய்வகம் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விருது மட்டும் இல்ல, அது அவரோட வாழ்க்கை முழுக்க செஞ்ச ஒரு தேடலோட தொடர்ச்சி. அவங்க ஆரம்பிச்ச ஒரு பயணத்தை நாம தொடர்ந்து செய்ய இது ஒரு கருவி.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்கிறேன். பிரபஞ்சத்துல தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் என்னன்னே தெரியல, அது காணாம போயிருக்குன்னு நமக்கு காமிச்சு கொடுத்தவர் வேரா ரூபின். இப்போ அவரோட பேர்ல இருக்கிற அந்த தொலைநோக்கி அந்த தொண்ணூத்தி அஞ்சு சதவீத மர்மத்தோட என்னென்ன ரகசியங்கள் எல்லாம் நமக்கு காட்டப் போகுது? பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.